ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். இந்த துவா Ibrahim அலைஹிஸ்ஸலாம் தன் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடன் சேர்ந்து காபத்துல்லாவின் அடித்தளத்தை உயர்த்தும் போது கேட்ட துவா. அல்லாஹ் குர்ஆன்ல இது உங்கள் தந்தை இப்ராஹிமுடைய மார்க்கம்னு சொல்றான். என்னுடைய உற்ற நண்பன் சொல்றான். யார? Ibrahim அலைஹிஸ்ஸலாம. அப்படிப்பட்டவங்க காபத்துல்லாவை கட்டிட்டு அல்லாட்ட மன்றாடி கேட்குறாங்க, யா அல்லாஹ் இந்த பணியை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ் அப்படின்னு. நம்மள நிறைய பேர் நல்ல அமல்கள் செய்வோம். ஒரு சின்ன அமலா இருந்தாலும் சரி, ஒரு பள்ளிக்கு உதவி செய்யறது, மற்றவங்களுக்கு உதவி செய்யறது. ஆனா அந்த அமல்கள் நம்ம பண்ணிட்டு நம்ம இதை வந்து அல்லாஹ் இது உனக்காக பண்ணின, இதை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ்ன்னு நம்ம கேட்டிருக்கோமா? ஏன்னா அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட அமல்கள் மறுமையில நமக்கு எந்த அளவுக்கு மலை போல் கூலியை தரும் தெரியுமா? இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொரு அமலுக்கும் பின்னாடி நம்ம இந்த துவாவை ஓதி அல்லாஹ்வோட பொருத்தத்தை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.